ஸ்டேஜு, மைக்கு, ஒரே ஒரே ஆல்வேஸ் ஒரு பாடணுன்ற ஒரு இது. அஸ்வத் ஒரு பாடணும்னு ஒரு இது. இரண்டு சிகரங்கள் திரைத்துறையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் இசை ஞானி இளையராஜா அவர்களின், கத்துங்க மஞ்சு, அவர்களின் வெற்றி கூட்டணியை நினைவுபடுத்தும் வரையில் ஐம்பது ஆண்டு சிறப்பான சேவை. கேட்டு கேட்டே வாங்க வேண்டியதாக இருக்கு. இரண்டே வரிகள். சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி, என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக, நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி.
யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட.
நன்றி தியா, சேர்ந்து பாடினதுக்கு நன்றி.
இதே கா இதே காணா இதே கானாமலையில் நனைய நீங்கள் எல்லாம் ரெடியா?
அவங்க இப்படி கேட்டாங்க, என்ன என்னது இசை மழையில் நீங்கள்
இசை மழையில் நனைய நனைய தயாரா?
அப்படின்னு கேட்குறாங்களாம்.